சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் ராயன் ஜூலை 26 முதல் திரையரங்குகளில்.
Your dream vacation to Turkey starts from rupees 79,999 only with GT Holidays.
தங்கையை திருமணம் செய்த இளைஞர், கொலைவெறியுடன் திரிந்த அண்ணன், சூப்பர் மார்க்கெட் வாசலில் வெறிச்செயல், ஆணவ கொலைக்கு தனி சட்ட கோரிக்கை, காதல் திருமணத்தால் அரங்கேறிய கொடூரம். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே உள்ள இந்திரா நகரைச் சேர்ந்தவர் மாரிமுத்து. இவருக்கு கார்த்திக் பாண்டி என்ற மகன் உள்ளார். 26 வயதான இவர் சிவகாசி கங்காக்குளம் சாலையில் உள்ள ஒரு ஒர்க் ஷாப்பில் சில காலம் மெக்கானிக்காக வேலை செய்து வந்தார். கார்த்திக் அங்கு வேலை செய்து வந்த சமயத்தில் அவருக்கும் அதே பகுதியில் உள்ள கடை ஒன்றில் வேலை செய்து வந்த சிவகாசி வம்பிழுத்தான் முக்கு பகுதியைச் சேர்ந்த நந்தினி என்ற பெண்ணுக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பழக்கம் ஒரு கட்டத்தில் காதலாக மாறி இருவரும் செல்போனில் மணிக்கணக்கில் பேசுவதும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து நேரம் செலவழித்தும் வந்துள்ளனர். நாளடைவில் இந்த காதல் விவகாரம் நந்தினியின் வீட்டிற்கு தெரிந்தவுடன் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தது மட்டுமல்ல, அவன் யார், அவன் என்ன சாதின்னு கூட தெரியல, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துட்டு வந்து நிப்ப, ஒழுங்கா இதெல்லாம் மறந்துட்டு நாங்க சொல்ற பையனை கல்யாணம் பண்ணிட்டு வாழற வழிய பாரு என கடுமையாக எச்சரித்தனர் நந்தினியின் பெற்றோர். ஆனால் அதையெல்லாம் கண்டுகொள்ளாத இந்த காதல் ஜோடி தங்களுடைய வாழ்க்கையை தேர்ந்தெடுப்பதில் உறுதியாக இருந்தனர். பெற்றோர்களும் இவர்களுடைய காதலுக்கு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். நாளுக்கு நாள் நந்தினிக்கு நெருக்கடி அதிகமாகவே இந்த காதல் ஜோடி இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்தனர். அதன்படி கடந்த 8 மாதங்களுக்கு முன்பு வீட்டை விட்டு வெளியேறிய நந்தினி பெற்றோர்களின் எதிர்ப்பை மீறி தன் காதலன் கார்த்திகை காதல் திருமணம் செய்து கொண்டார். இதையடுத்து இவர்கள் இருவரும் ஐயம்பட்டி பகுதியில் வாடகைக்கு வீடெடுத்து தனியாக வசித்து வந்துள்ளனர். இதனிடையே நந்தினி சிவகாசி ஹவுசிங் போர்டு அருகே உள்ள தனியார் சூப்பர் மார்க்கெட்டில் ஊழியராக வேலை செய்து வந்தார். இதற்கிடையில் நேற்று இரவு நந்தினியை வீட்டுக்கு அழைத்துச் செல்வதற்காக கார்த்திக் தனது இருசக்கர வாகனத்தில் அங்கு வந்திருக்கிறார். அப்போது திடீரென அங்கு டூ வீலரில் வந்த 3 பேர் கொண்ட மர்ம கும்பல் கார்த்திக்கை சுற்றி வளைத்து சரமாரியாக வெட்டத் தொடங்கியுள்ளது. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அக்கம் பக்கத்தினர் அங்கிருந்து நாலாபுறமும் சிதறியடித்து ஓடினர். இதில் இரத்த வெள்ளத்தில் சரிந்து விழுந்த கார்த்திக்கை அந்த கும்பல் கொடூரமாக வெட்டி கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டது.
இதில் பலத்த காயமடைந்த கார்த்திக் பாண்டி மனைவி நந்தினி கண்முன்னே பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அங்கிருந்த பொதுமக்கள் இது தொடர்பாக போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு உடனடியாக விரைந்து வந்த போலீசார் கார்த்திக் பாண்டி உடலை மீட்டு விருதுநகர் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இந்த கொலைக்கான காரணம் குறித்து விசாரித்து வந்தனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் நந்தினியின் சகோதரர் பாலமுருகன் தனது நண்பர்களுடன் சேர்ந்து இந்த படுகொலை செய்தது தெரிய வந்தது. தன்னுடைய தங்கையை திருமணம் செய்து கொண்டான் என்ற ஆத்திரத்தில் கார்த்திக்கை பயங்கரமான ஆயுதங்களால் வெட்டியதும் தெரிய வந்திருக்கிறது. இதையடுத்து குற்றவாளிகளை தேடும் பணியில் இறங்கிய காவல்துறையினர் நந்தினியின் சகோதரர் பாலமுருகன் உட்பட 3 பேரையும் கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்தனர். தற்போது அவர்களிடம் இந்த கொலை குறித்தான விசாரணை தீவிரமாக நடைபெற்று வருகிறது. காதல் திருமணம் செய்த இளைஞரை பெண்ணின் சகோதரர் வெட்டி படுகொலை செய்த சம்பவம் விருதுநகரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதே நேரம் ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் வேண்டும் என்று கூட்டணி கட்சியினர் பெரியார் அமைப்புகள் போராடி கொண்டிருந்த போது தமிழக முதல்வர் ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் தேவையில்லை என்று சட்டசபையில் அறிவித்தார். இதனிடையே தமிழ்நாட்டில் ஆங்காங்கே ஆணவ கொலைகள் நடைபெற்று வரும் சூழலில் ஜாதி ஆணவ கொலைக்கு தனி சட்டம் இயற்றிட வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது.